Praise Lord. எப்படி இருக்கிறீங்க? இந்த வீடியோவில் உங்களை பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷம். பரங்கிப்பேட்டையிலிருந்து பரமனின் வார்த்தை இன்று உங்களோடு. இன்றைக்கு யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் ஒன்னாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, இரு மனம் உள்ளவன் தன் வழிகளெல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான். இரண்டு மனம் உடையவர்கள், ஒரு மனம் உடையவர்கள் தன் வழிகளை நிலைத்திருப்பார்கள். இரண்டு மனம் உள்ளவர்கள் தன் வழியிலே நிலையற்றவர்களாய் இருக்கிறார்கள். இரண்டு படகிலே யாராலும் பயணம் பண்ண முடியாது. ஒரு படகிலே ஒரு காலும் மற்றொரு படகிலே மற்றொரு காலும் வைத்துக்கொண்டு படகிலே பயணம் பண்ண முடியாது. ஒரே வழிதான் நிலைத்திருக்க முடியும். ரெண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைப்பான், மற்றொருவனை சிநேகிப்பான். அப்படி என்றால் ஒரு காரியத்திலே நிலையாயிருப்போம். மதில் மேல் இருக்கும் பூனை போல இந்த பக்கம் தாண்டலாமா, இந்த பக்கம் தாண்டலாமா? இல்லை, இரண்டு வேஷம் போடாதிருங்கள். வேதம் சொல்லுகிறது, ஒன்று அனலாயிரு அல்லது குளிராயிரு. ஆவியிலே அனலாயிருக்கிறவர்களை கர்த்தர் அவர்களுக்கு தக்க பலனை தருவார். அப்படி என்றால் அது இல்லை என்றால் அவர்கள் அருவருப்பு போல வாந்தி பண்ணி போடுவேன். ஒன்று அனலாயாவது அல்லது குளிராவது இருக்க வேண்டும். நான் இல்லையே வாந்தி பண்ணி போடுவேன் என்று வேதத்திலே வெளிப்படுத்தலே சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த நாளிலே இரு மனம் அல்ல, கர்த்தருக்கென்று ஒரு மனதோடு நாம் செயல்படுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்காக செபிக்கிறேன். பரலோக தேவனே, இந்த நல்ல நேரத்தில் தேவனுடைய காரியங்கள் எல்லாம் கேட்டு அதன்படி நடந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். God bless you.